ஹாய், நான் மேகலா. மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுறதுக்கு புதன் பகவான் வழிபாடு செய்யணும். நவக்கிரகங்களில் நமக்கு கல்வியை தரக்கூடிய கிரகம் புதன் பகவான். இந்த புதன் பகவானை புதன்கிழமை தோறும் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. புத்திக்கு காரகமாக திகழ்வது புதன் பகவான். கல்விக்கு, கணிதத்துக்கு, அறிவு, கவிதை, நாடகம், வைத்தியம், நாட்டியம், புத்தகம் எழுதுறதுக்கு எல்லாமே காரகர் புதன் பகவான். இந்த புதன் பகவானை புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரையில் வழிபாடு செய்கிறது நல்லது. புதன்கிழமை காலையில் 6 to 7 வழிபாடு செய்யலாம். காலையில் வழிபாடு செய்ய முடியாதவங்க இரவு 8 to 9 கூட வழிபாடு செய்யலாம். புதன் பகவானுக்குரிய உலோகம் வெண்கலம். வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றணும். 5 தீபம் ஏற்றணும். வெண்கல விளக்கில் 5 முக விளக்கு இருந்தால் அதை ஒரு விளக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு வெண்கல விளக்கு, 2 யானை விளக்கு, 2 நெல்லிக்காய் விளக்கு. இந்த விளக்கெல்லாம் இல்லைன்னா கூட 5 நெல்லிக்காய் விளக்கு கூட தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு, அது வெண்கல தாம்பூலத்தட்டாக இருக்கணும். அந்த தாம்பூலத்தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே 5 வெற்றிலை வைக்கணும். வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த வெற்றிலைக்கு மேலே பச்சரிசியை மஞ்சள் பச்சை குங்குமம் இருக்கு இல்லையா, பச்சை குங்குமம், பச்சை கற்பூரம், இந்த மூணையும் ஒன்றா கலந்து நம்ம மஞ்சள் கலந்த அரிசி அச்சதையாக வைப்போம்ல, அதே மாதிரி இது பச்சை கலர் குங்குமத்தால் பச்சரிசியை வைக்கணும். அதில் பச்சை கற்பூரமும் கலந்துருக்கணும். அதற்கு மேலே வெண்கல விளக்கு 5 முக விளக்கு இருந்தால் 5 முக விளக்கு ஒரு விளக்கு வைக்கலாம். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். குங்குமமும் பச்சை கலர் குங்குமமாக இருக்கணும். இந்த விளக்கு இல்லைன்னா 5 நெல்லிக்காய் விளக்கு வச்சு அதற்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். குங்குமம் பச்சை குங்குமமாக இருக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா நல்ல தேங்காய் எண்ணெய், நெய், இந்த மூன்றில் ஏதாவது ஒரு எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். திரி பச்சை நிற திரி போடணும். போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றினா எல்லா காரியங்களிலுமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, பொதுவாக புதன்கிழமை தோறுமே பச்சை காய்கறிகள், வல்லாரைக்கீரை, வெண்ணெய், பச்சை வாழைப்பழம், ப்ரொக்கோலி, நெல்லிக்காய், பச்சை பயிறு, இதில் ஏதாவது ஒன்றை வச்சு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்துட்டு படிக்கிற குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். புதன் பகவானுக்கான ஸ்லோகத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை 9 முறை இல்லைன்னா 21 முறை சொல்லணும். எல்லோருக்கும் புதன் பகவான் ஆசி கிட்டட்டும். Thank you.